So hi, welcome back to our channel. And இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் நம்மளுக்கு குரூப் 4ஓட நோட்டிஃபிகேஷன் ஆல்ரெடி வந்துருச்சு. ஸோ எல்லாரும் அப்ளை பண்ணி முடிச்சிட்டிங்க, கரெக்ஷன் விண்டோவும் முடிஞ்சிருச்சு. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து எக்ஸாம் வரைக்கும் நம்ம அதுக்கு முன்னாடி படிக்கிறது வேறு மெத்தடாக இருக்கும். நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே வந்துட்டு வேறு மாதிரி படிப்போம். அதாவது கொஞ்சம் லத்தாஜிக்காக படிப்போம். நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே லைட்டாக பயம் வந்துடும். சிலர் வந்துட்டு பதட்டத்துலேயே ஒழுங்காக படிக்காமல் இருப்பாங்க. சிலர் ஆல்ரெடி கொஞ்சம் ஏனதானு படித்தவங்க கொஞ்சம் ஓகே இன்னும் கொஞ்சம் அதை சீரியஸாக எடுத்து படிக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஓகேங்களா? சிலர் வந்துட்டு படிச்சிருக்கவே மாட்டாங்க. ஆல்ரெடி போன வருஷம் படித்தது எக்ஸாமில் ஏதோ 1 or 2 மார்க்கில் விட்டுருப்போம். அடுத்தது நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே படிக்கிறது. இன்னும் சிலர் புதுசாக படிக்கணும்னு நினைக்கிறவங்க கூட நோட்டிஃபிகேஷன் வரட்டும், இது கன்ஃபார்ம் வந்தால் தான் நான் படிப்பேன், வருதான்னு பார்த்துட்டு படிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது. பட் ஃபஸ்ட்டு விஷயம், நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்கலாங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. புதுசாக படிக்கிறவங்களும் சரி, ஆல்ரெடி படித்தவங்களும் சரி, அதுக்கு முன்னாடி இருந்தே படிச்சுட்டு இருந்தீங்கன்னா தான் நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே ரிவிஷன் பண்ணி எக்ஸாம் எழுதுனீங்கன்னா தான் கன்ஃபார்ம் நம்ம போஸ்டிங் வாங்க முடியும். நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நான் படிச்சிருவேன்னா கண்டிப்பாக அது வாய்ப்பு இல்லை. அப்படி வாய்ப்பு இருக்குது, அப்படி படித்து பாஸ் ஆகணும் அப்படின்னா என்னெல்லாம் பண்ணணும்? இதுக்கு முன்னாடி ஏனோதானோன்னு படித்தேன், படிக்கவே இல்லை, நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் படிக்க போகிறேன் அப்படின்னா என்னெல்லாம் பண்ணால் எக்ஸாம் ஈஸியாக பாஸ் பண்ணலாம்? நான் வந்துட்டு என்னோட எக்ஸாமுக்கு குரூப் 4 எக்ஸாம் வந்தப்போ நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம், நோட்டிஃபிகேஷன் வரக்கு முன்னாடி எப்படி படித்தேன், வந்ததுக்கப்புறம் எதெல்லாம் விட்டுட்டேன் அப்படிங்கிறது தான். ஸோ நான் வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வரக்கு முன்னாடி எல்லாருக்கும் தெரியும், லைப்ரரியில் தான் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ லைப்ரரி லீவ் அப்படின்னா அன்றைக்கி படிக்க மாட்டேன். ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வருதுன்னா அன்னைக்கு படிக்க மாட்டேன். திருப்பி அடுத்த நாள் கன்டினியூ பண்ணிடுவேன். அது வேறு விஷயம், அது கண்டிப்பாக எல்லாரும் பண்ணணும். ஸோ அந்த விஷயந்தான் வந்துட்டு நான் அப்படியே நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே மாற்றிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், லீவே எடுக்கக்கூடாது. ஃப்ரைடே லீவுனாலுமே இப்போ ஞாபகம் இருக்குது, நான் போலீஸ் குவார்ட்டர்ஸில் போய் படிப்பேன். சில டைம் வீட்லேயே வந்து சொல்லிடுவேன், காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் லீவுனாலும் வெளியவே வர மாட்டேன், ரூம்லேயே உட்காந்து படிப்பேன். ஸோ எந்த எக்ஸ்கியூஸும் கிடையாது. லைப்ரரி லீவு இல்லை, இன்றைக்கி வந்து இந்த கமிட்மெண்ட் இருக்குது, அந்த மாதிரி எந்த எக்ஸ்கியூஸுமே கிடையாது. 99.9% ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வருதுன்னா அதை எப்படி தவிர்த்துடலாம், எப்படி வேணான்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொய் கூட சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி சொல்லிட்டு நம்ம அதை அவாய்ட் பண்ணிவிட்டு படிக்கிறத மட்டும் பார்த்துக்கணும். பிரேக்கே எடுக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ பிரேக்கு தயவு செஞ்சு எடுக்காதீங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே இருங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இதுதான் நான் மெயினாக சொல்லணும்னு நினச்சேன். So application doubt. So exam apply பண்ணுறது அதை வந்துட்டு ஒழுங்காக எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்து பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க பிரச்சனையே இல்லை. பார்க்காம ஆர்வத்தில் பண்ணிட்டு அப்ளிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து கரெக்ஷன் விண்டோ இருக்குது. இதுக்கு முன்னாடி கரெக்ஷன் விண்டோனே விடுறது இல்லை, இதுக்கு முன்னாடி இப்போ தான் விடுறாங்க. ஸோ பண்ணிவிட்டு தப்பாக பண்ணிவிட்டு அது என்ன பண்ணுறது அது என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே எக்ஸாம் வரைக்கும் படிக்காமல் இருக்கிறது. நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க, சூப்பராக படிப்பாங்க. ஆனால் இந்த ஏதோ ஒன்று குட்டி மிஸ்டேக் பண்ணிக்கிட்டு அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே எக்ஸாம் ஒழுங்காக எழுத மாட்டாங்க. கடைசியில் பார்த்தா அது ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. கவுன்சிலிங்கில் அதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
ஸோ 99% நீங்கள் ஏதாவது தப்பாக பண்ணியிருக்கீங்க அப்ளிகேஷனில் அப்படின்னா 99% அதை நம்மளால் ரெக்டிஃபை பண்ண முடியும். சால்வபிள் ப்ராப்ளம் தான். இப்போ ஒரு சர்டிஃபிகேட்டே நான் அப்லோட் பண்ணல அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை எடுத்துக்காது. ஏதாவது தப்பாக பண்ணுறீங்கன்னா நீங்கள் லெட்டர் கொடுத்துக்கலாம், கவுன்சிலிங்கில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் டிஎன்பிஎஸ்சியில் வந்துட்டு ஒரு ஸ்டூடெண்ட்டை அவங்க நல்லா எழுதி மார்க் வாங்கி கவுன்சிலிங்கில் வராங்கன்னா அவங்கள ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்துட்டு அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எத்தனை வாய்ப்பு கொடுக்கணுமோ அதை கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் 99.9% கரெக்டாக தான் இருக்கும். நம்ம ஏதாவது சர்டிஃபிகேட்டு நம்மக்கிட்ட இருக்கிற சர்டிஃபிகேட்டை அப்படியே அப்லோட் பண்ணால் பிரச்சனை இல்லை. நம்மக்கிட்ட இல்லாத சர்டிஃபிகேட்டை நம்ம உருவாக்கி தப்பாக அப்லோட் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி ஏதாவது நம்ம 10th படிச்சிருக்கோன்னா ஓகே, படிக்காமையே ஒரு சர்டிஃபிகேட் உருவாக்கி அப்லோட் பண்ணுறது, அந்த மாதிரி கேசஸில் தான் மோஸ்ட்லி ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்குமே நிறைய வாய்ப்பு தருவாங்க ப்ரூவ் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் அப்ளிகேஷனில் ஏதாவது டவுட் வருது அப்படின்னா தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா விட்டுருங்க. ஸோ அதனால தான் வெயிட் பண்ணி நடுவில் பண்ணுங்கன்னு சொன்னேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறது கேட்காம ஃபஸ்ட் வீக்லேயே பண்ணிவிட்டு அந்த எக்ஸாம் அப்ளிகேஷன் விண்டோ முடியிற வரைக்கும் புலம்பிகிட்டே இருந்தீங்க. ஸோ அப்படி பண்ணிட்டீங்கன்னா விட்டுருங்க, அது எப்படியோ ஒன்று நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். எக்ஸாம் ஃபஸ்ட்டு பாயிண்ட் எக்ஸாமில் மார்க்குங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ மார்க் எடுத்து கவுன்சிலிங் கூப்பிடுறாங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வருதுன்னா அந்த இடத்துல நம்ம அதை யோசிச்சுக்கலாம். இப்போ படிக்க வேண்டிய டைமு, தயவு செஞ்சு இதை யோசிக்காதீங்க. அடுத்தது ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறது. நம்ம படிப்பை வந்துட்டு நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இதுதான், நான் இதை முடிச்சுட்டு தான் மற்ற வேலை பார்ப்பேன். இன்னைக்கு ஒரு ஷெடியூல் போடுறேன்னா அந்த ஷெடியூல் இன்னைக்கு முடிச்சுட்டு தான் நான் மற்ற வேலை பார்ப்பேன். எனக்கு யாருக்கு என்ன முக்கியமோ இல்லையோ அடுத்தவங்க வந்து நம்மளை மதிக்க மாட்டாங்க. ஏன்னா வந்துட்டு இவங்க படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் அவங்களுக்கு தெரியும். இந்த படித்து இந்த வேலைக்கு போகிறதுனால நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது, என்ன சம்பளம், என்ன ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஸோ நமக்கு நம்ம ஆசைப்பட்டு வந்திருக்கோம்னா நம்மளுக்கு தான் அதை பற்றி தெரியும். அதனால அடுத்தவங்க வந்துட்டு அதை மதிப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம நம்ம வேலையை ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். அவங்களுக்கு வந்து இது ஒரு சின்ன வேலையாக இருக்கலாம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க, சும்மா படிச்சுட்டு இருக்க ஹெல்ப் பண்ண அப்படின்னு நிறைய வீட்டில் ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் வரும். அப்போ வந்துட்டு நீங்களும் அதையே அவங்க சொல்கிறத அப்படியே நம்பிட்டு சரி சும்மா தானே படிச்சுட்டு இருக்கோம், அவங்களாம் வேலைக்கு போகிறாங்க அப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாது. இதோட வேல்யூ நம்மளுக்கு கிடைக்க தான் போகுது ஃப்யூச்சரில். ஸோ அதனால அடுத்தவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு வேலை முக்கியமோ அதே மாதிரி நம்ம வேலை நம்மளுக்கு முக்கியம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நம்ம நம்பணும். அப்போ தான் அடுத்தவங்க மதிப்பாங்க. ஸோ அதனால் யார் வேலைக்கும் போய் ஹெல்ப் பண்ணுறது, அவங்க அன்னைக்கு ஹெல்ப் பண்ணாங்க அதனால இன்னைக்கு ஹெல்ப் பண்ணாமல் படிக்கிறதை விட்டுட்டு போய் நான் பண்ணுறேன், அதை மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. தயவு செஞ்சு செல்ஃபிஷாக இருங்க. எக்ஸாம் முடியிற வரைக்கும் செல்ஃபிஷாக இருங்க, யாரை பற்றி யோசிக்காதீங்க. இப்போ ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம், அவங்க ரொம்ப பிடிச்சவங்களாவே இருக்கலாம், அவங்களுக்கு நீங்களே ஒரு ஸ்டேஜ் இல்லை, அப்போ எப்படி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும்? நம்ம ஒரு இடத்துல வளர்ந்துட்டோம்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அதனால நம்ம படிக்கிறதை விட்டுட்டு இன்னொருத்தவங்க படிக்கிற ஹெல்ப் பண்ணுறது, இல்லை வேற யாருக்காவது வீட்டில் ஹெல்ப் பண்ணுறது, ரிலேட்டிவ் ஹெல்ப் பண்ணுறது, அதெல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு போங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு எப்படி வேணால் ஹெல்ப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால உங்களோட படிப்பு உங்களோட ஷெடியூலை நீங்கள் ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்கள். அடுத்தது ஸ்பிளிட் டைம், இது ரொம்ப முக்கியம். இவ்வளோ நாள் ஏனோ தானோன்னு படிச்சிட்டேன், எனக்கு என்ன படிச்சேனே தெரில, எல்லாத்துலேயும் அரைகுறையாக படிச்சிருக்கேன், இதுக்கப்புறம் எப்படி படிக்கணும் அப்படின்னா உட்காந்து ஃபர்ஸ்ட் ஒரு நோட்டில் எழுதுங்க. ஓகேங்களா? நான் என்னெல்லாம் படிச்சிருக்கேன், எதெல்லாம் படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து எழுதுங்க. ஓகேங்களா? ஸோ எழுதுனதை இப்போ 9th Tamil நான் படிச்சிட்டேன், இப்போ நான் வந்துட்டு 10 to 6th Tamil படிச்சிட்டேன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஹிஸ்ட்ரி படிச்சிட்டேன், ஐஎன்எம் படிச்சிட்டேன், பாலிட்டி படிச்சிட்டேன், எல்லா ஸ்டாண்டர்ட்லேயுமே படிச்சிட்டேன்னு வச்சுக்கலாம். இப்போ எக்கனாமிக்ஸ் படிக்கல, ஜாகிரஃபி படிக்கல, சயின்ஸ் படிக்கல, 11th 12th Tamil படிக்கல, 11th 12th Tamil படிக்கல, ஓல்டு புக் படிக்கல. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எது படிச்சிருக்கோம் படிக்கலன்னு பாருங்கள். மேக்ஸும் இதே மாதிரி பிரிங்க. இப்போ இந்த நீங்கள் போடுற ஷெட்யூல் நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி படிக்கிற டைம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு கன்ஃபார்ம் 10 ஹவர்ஸாவது படிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதில் ஒரு 3 ஹவர்ஸ் வந்துட்டு இதை ரிவிஷன் பண்ணணும், இந்த படித்ததை ரிவிஷன் பண்ணணும். பேலன்ஸ் 7 ஹவர்ஸில் தான் படிக்காததை படிக்கணும். இதுதான் படிச்சிட்டோமே, இதை ஒதுக்கி வச்சுட்டு இதை ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் இதையும் இதையும் சேர்த்து ரிவிஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணாதீங்க. இதை படித்து முடிக்கிறப்ப இதை படித்ததே மறந்துட்டு புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் இதை படித்து முடித்தா எக்ஸாம் வந்துடும், இது மறந்துருக்கும். ஸோ அதனால் ரெண்டையும் பேரலாக கொண்டு போங்க. ஃபஸ்ட்டு படித்ததை ரிவிஷன் பண்ணிக்கிட்டு ஒரு நாளைக்கு 10 ஹவர்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா ஸ்ப்ளிட் பண்ணுங்க. 10 ஹவர்ஸ் படிக்கிறீங்கன்னா 3 ஹவர்ஸ் வந்துட்டு ரிவிஷன், 7 ஹவர்ஸ் தான் வந்துட்டு புது புது ஷெடியூலை வந்துட்டு படிக்கணும். ஓகேங்களா? இந்த 3 ஹவர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு எப்பாவது தூக்கம் வரப்போவோ இல்லை கொஞ்சம் படித்து படித்து ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறப்போ ஆல்ரெடி படித்ததை எடுத்து லைட்டாக புரட்டி பார்க்கலாம். அந்த 3 ஹவர்ஸ் நடுவில் நடுவில் 3 ஹவர்ஸும் கண்டினியூஸாக ரிவிஷன் பண்ண தேவையில்லை. 2 மணி நேரம் படிக்கிறோம் டயர்டாக இருக்குன்னா ஒரு மணி நேரம் ஆல்ரெடி படித்ததை எடுத்து ரிவிஷன் பண்ணலாம். திருப்பி ஒரு 2 மணி நேரம் படிச்சுட்டு 1 மணி நேரம் ரிவிஷன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி எந்த டைமில் தமிழ் படிக்கலாம், எந்த டைமில் ரிவிஷன் பண்ணலாம், எந்த டைமில் புதுசாக படிக்கலாம், எந்த டைமில். இப்போ எனக்கு வந்துட்டு சாப்பிட்டு வந்தோன்னா கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அந்த டைமில் மேக்ஸ் போட்டால் மைண்டு கொஞ்சம் அலர்ட் ஆயிரும். ஸோ அதனால் சாப்பிட்டு மேக்ஸ் போடுவேன். அந்த மாதிரி எந்த டைமில் எதை படித்தா நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டைமை ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. 7 மணி நேரம் இருக்குது, 7 மணி நேரம் படிக்க போகிறேன், என்ன படிக்க போகிறேன் அப்படின்னா நாளைக்கு காலையில் தான் டிசைட் பண்ண போகிறேன்னு உட்காந்தோன்னா உட்காந்து ஷெடியூல் போடுறப்பவே 5 மணி நேரம் காணாமல் போயிடும். அதனால முன்னத்து நாளே வந்துட்டு ஈவினிங் என்ன படிக்கணும் அப்படிங்கிறத யோசிச்சு வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு ஷெடியூல், ப்ராப்பர் ஷெடியூல் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒன் ஷெடியூல் அப்படின்னா என்னன்னா, ஏதாவது ஒரு ஷெடியூலை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ ஒரு பேட்ச்ல இருக்கீங்கன்னா அந்த பேட்சோட ஷெடியூலை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அப்படி இல்லை வேற நான் பேட்ச்ல இல்லை காமனாக ஃப்ரீயாக படிக்கிறேன்னா நீங்கள் ஒரு ஓன் ஷெடியூல் போட்டிருப்பீங்க, அந்த ஷெடியூலை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அதை விட்டுட்டு நடுவில் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் பார்த்துட்டு நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்குறது, அவங்க சயின்ஸ் படிக்கிறாங்கன்னா அதை கொண்டு வந்து நம்ம பின்னாடி வச்சிருப்போம் சயின்ஸை, அவங்க முன்னாடி படிக்கிறாங்க முன்னாடி போடுறது, அந்த மாதிரி பண்ணாதீங்க. இதுதான் ஷெடியூல் போடுற மெத்தடு. படித்தது படிக்காத தனியாக எழுதி படித்ததை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே படிக்காததை படிக்கணும். இதுதான் ஒரு நாளுக்கு உங்களோட ஷெடியூலாக இருக்கணும். நடுவில் மேக்ஸு. ஸோ இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒருத்தவங்க ஒன்று படிக்கிறாங்கக்காக நம்ம ஷெடியூலை மாற்றக்கூடாது. நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே ஒரு ஷெடியூல் போடுறோம்னா எக்ஸாம் முடிகிற வரைக்கும் அந்த ஒரே ஷெடியூல் தான் இருக்கணும். அந்த ஷெடியூலை தயவு செஞ்சு அட்லீஸ்ட் ஒரு 90% ஃபாலோ பண்ணுங்கள். ஷெடியூல் போடுறது முக்கியம் கிடையாது. அன்னைக்கு ஒரு 5 லெசன் படிக்கணும் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 4.5 லெசனாவது படிச்சிருக்கணும், 4 லெசனாவது படிச்சிருக்கணும். அதே மாதிரி ஷெடியூலை வந்துட்டு ரொம்ப மினிமலாக போடுங்க, கொஞ்சமாக மினிமம் ஷெடியூலாக போடுங்க. இப்போ நான் வந்துட்டு இப்போ ஃப்ரீ ஷெடியூல் கொடுத்துருப்பேன், ஒரு நாளைக்கு 2 ஷெடியூல் படித்தாலே போதும். அப்போல்லாம் கேட்டீங்க ஏன் இவ்வளோ கம்மியாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஆர்வமாக தான் இருக்கும். ஃபுல்லாக இனி நான் படிக்க தாங்க போகிறேன், எக்ஸாமுக்கு வெறி கொண்டு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு 5 to 10 lesson போடுறீங்க அப்படின்னா முதல் நாளே கான்ஷியஸ் பயந்துரும். 5 to 10 lesson எப்படி படிக்கிறது? ஒரு மணி நேரத்தில் ஒரு லெசன் போடுறப்ப ஆர்வமாக தான் இருக்கும். ஒரு மணி நேரத்தில் ஒரு லெசன் படித்தாலும் 10 மணி நேரம் ஆகும். 5 to 5 லெசனை 10 லெசனை படிக்க. அப்போ எப்படி நம்ம தரவாக படிச்சிருக்கோமா? இருக்காது. ஸோ இந்த மாதிரி போட்டிங்கனாலே பயமாக தான் இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்கில் மினிமமாக போடுங்க. ஒரு 2 லெசன் போட்டு படிச்சு பாருங்கள் ஒரு வாரம். இல்லை எனக்கு ரொம்ப டைம் இருக்க மாதிரி இருக்குன்னா ஒரு லெசனை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ஆல்ரெடி படித்ததை ரிவிஷன் பண்ணுங்கள். எடுத்தோடனே பெரிய ஷெடியூலாக போடாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு மினிமம் ஷெடியூலாக போட்டு படிக்க பாருங்கள். மினிமம் ஷெடியூலாக போட்டாலே நமக்கு டேஸ் இருக்குது. ஸோ அழகாக படிக்கலாம். நடுவில் ஒரு நாள் கேப் எடுத்து, நான் சாட்டர்டே சண்டேலாம் உங்களுக்கு லீவ் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த லீவ்லாம் என்ன பண்ணணும், அந்த 5 நாளோட ஷெடியூலை ரிவிஷன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நடுவில் கேப் எடுத்து ரிவிஷன் திருப்பி கொஞ்சம் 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 கொஞ்சமாக படிச்சிங்கனாலே போதும். ஸோ அதனால் ஒரே ஷெடியூலை போட்டு ஒரே ஷெடியூலை லாஸ்ட் வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். நடுவில் கொஞ்சம் நிறுத்திட்டு இன்னொரு ஷெடியூல் போனீங்கன்னா அங்கே நீங்கள் படித்த ஷெடியூலே மறுபடியும் கொடுப்பாங்க, அதையே படிச்சுட்டு இருப்பீங்க. அப்போ படிக்காத போர்ஷன் லாஸ்ட் வரைக்கும் பெண்டிங்லேயே தான் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி எப்பவும் சொல்கிறது தான், ஸ்மால் யூனிட்டை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ லாஸ்ட்டாக சொல்கிறது எப்பவும் சொல்கிற மாதிரி success equal to revision plus test. ஒரு போர்ஷன்ஸை படிக்கிறது முக்கியம் கிடையாது, அதை டெஸ்ட் போடணும், அடிக்கடி ரிவிஷன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் புதுசாக படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி அரைகுறையாக படித்தாலும் சரி, நல்லா படிச்சிருந்தாலும் சரி, இதுக்கப்புறம் இப்படி ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இதுக்கு தான் இந்த வீடியோ. அண்ட் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye.